வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரே ஹீரோவோட காதலி, அம்மா, அக்கா, மாமியார்னு நாலு வேடத்துலேயும் நடித்த ஒரு நடிகையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அவங்க ஒரு தமிழ் நடிகை என்பது குறிப்பிடத்தக்கது. திரைப்படங்களில் பல நேரத்தில் நடிகர் நடிகைகளோட காம்போ ஹிட் அடிக்கிறது சகஜம்னே சொல்லலாம். அந்த மாதிரி சினிமாவில் நடிகர் நடிகைகளோட பல கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. குறிப்பாக நாயகிகளோட ஆரம்ப கட்டங்களில் ஹீரோவுக்கு ஜோடியாக நடித்தவங்க பின்னால் அதே ஹீரோவுக்கு அம்மா, சகோதரியாக நடிக்கிற சம்பவங்கள்லாம் நம்ம தமிழ் சினிமாவில் நடக்கிறது நம்ம வழக்கமாகவே இருக்குதுன்னு சொல்லலாம். நம்ம தமிழ் சினிமாவில் இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்திருக்குது. அதில் தமிழ் சினிமாவில் சூப்பர் ஸ்டார் நடிகர் ரஜினிகாந்தோட நடித்த ஒரு நடிகை காதலி, அம்மா, அக்கான்னு, மாமியார்னு சொல்லி நான்கு வேடங்களையும் நடிச்சிருக்காங்கன்றது பல பேருக்கும் தெரியாத ஒரு உண்மைன்னே சொல்லலாம். ஒரு காலத்தில் நடிகர் ரஜினிகாந்தோட சேர்ந்து கொண்டாடப்பட்ட ஒரு நடிகை தான் அவங்க. அவங்க வேறு யாரும் இல்லை, அவங்க தான் பிரபல நடிகை ஸ்ரீவித்யா அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரபல நகைச்சுவை நடிகர் கிருஷ்ணமூர்த்தி மற்றும் கர்நாடக இசை பாடகி எம் எல் வசந்தகுமார் இவங்களோட மகள் தான் நடிகை ஸ்ரீவித்யா என்பது குறிப்பிடத்தக்கது. நடிகை ஸ்ரீவித்யா பிறந்து ஒரு வருஷம் அதுக்கப்புறமா விபத்தில் அவங்களோட தந்தை கிருஷ்ணமூர்த்தி அவங்க உடல்நலை குறைவால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதன் காரணமாக தான் குடும்ப பொறுப்பு எல்லாமே அவங்களோட மனைவி எம் எல் வசந்தகுமாரி பார்த்து கொள்றதா வந்துருச்சு. குடும்பத்தோட பொருளாதார நெருக்கடினால தன்னோட பதினாலு வயசுலேயே திரையுலகத்துக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க நடிகை ஸ்ரீவித்யா அவர்கள். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடித்த திருவருட்செல்வன்ற படத்தின் மூலமாக தான் நம்ம தமிழ் திரையுலகத்தில் அறிமுகமாயிருக்காங்க ஸ்ரீவித்யா அவர்கள். இதை தொடர்ந்து பெட்டராசி பெத்தம்மான்ற படத்தின் மூலமாக தெலுங்கு திரையுலகத்துலேயும் அறிமுகமாயிருக்காங்க. தன்னோட அசாத்திய நடிப்பு, அசத்தல் நடனம், ஈர்க்கிற அழகு இது காரணமாக தான் நடிகை ஸ்ரீவித்யாவுக்கு அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் வர தொடங்கியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இயக்குனர் தாசரி நாயனோட ஊக்கத்தால் நிறைய பட வாய்ப்புகள் இவரை தேடி வந்திருக்குது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ் சினிமாவோட ஒரு தவிர்க்க முடியாத இயக்குனர் தான் கே பாலச்சந்தர் அவர்கள்னே சொல்லலாம். இவரோட இயக்கத்தில் உருவான அபூர்வ ராகங்கள்ன்ற படத்தில் நடிகர் ரஜினிகாந்த் மற்றும் கமலஹாசனோட நடிச்சிருப்பாங்க நடிகை ஸ்ரீவித்யா அவர்கள். அந்த வகையில் ரஜினி சினிமாவில் அறிமுகமான முதல் படத்தோட கதாநாயகி தான் நடிகை ஸ்ரீவித்யா அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அபூர்வ ராகங்கள் படத்தில் திருமணம் செய்யாத மனைவியாக நடிச்சிருப்பாங்க. இதுக்கப்புறமா பதினாலு வருஷம் கழித்து நடிகையும் ஸ்ரீவித்யாவும் மறுபடியும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. இந்த முறை ஜோடியாக அல்ல, தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏற்பட்ட சங்கடங்களால் சில வருஷமாக சினிமாவை விட்டு விலகி இருந்திருக்காங்க ஸ்ரீவித்யா அவர்கள். இதுக்கப்புறம் மார்க்கெட்டே இல்லாமல் போயிருக்கு. இதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் வெளிவந்த மாப்பிள்ளைன்ற படத்தில் ரஜினிகாந்தோட மாமியாராக நடிச்சிருப்பாங்க ஸ்ரீவித்யா அவர்கள். இதுக்கப்புறம் இரண்டு வருஷம் கழித்து திருப்பி ரஜினி மணிரத்னம் கூட்டணியில் தமிழ் சினிமாவோட ஐகானி படமான தளபதி படம் ரிலீஸ் ஆச்சு. இதில் ரஜினிக்கு அம்மாவாக நடிச்சிருப்பாங்க ஸ்ரீவித்யா அவர்கள். இந்த படத்தில் ஸ்ரீவித்யாவோட நடிப்பு ரொம்பவே பெருசாக பேசப்பட்டுச்சு. இதுக்கப்புறமா பல படங்களை நடித்த ஸ்ரீவித்யா அவர்கள் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா ரஜினியோட இணைஞ்சு நடிச்சிருக்காங்க.
இந்த முறை நடிகர் ரஜினிக்கு அக்காவாக நடிச்சிருக்காங்க. ஸ்ரீவித்யா அவர்கள் நடிகர் ரஜினிக்கு அக்காவாக நடித்த உழைப்பாளி என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வெளியாச்சு. இது தவிர மனிதன் படத்துலையும் ரஜினிக்கு அக்காவாக நடிச்சிருப்பாங்க. ரஜினி ஸ்ரீவித்யா கூட்டணி அஞ்சு முறை இணைஞ்சிருக்காங்க. இருந்தாலும் அஞ்சு படங்களுமே ஒரு மெகா ஹிட் படம் தான் சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் நடிகர் ரஜினிகாந்த் மற்றும் ஸ்ரீவித்யாவோட காம்போ ரசிகர்களால் மறக்க முடியாத ஒன்றா அமைஞ்சிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.